வணக்கம் நேயர்களே, நாங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எப்பொழுது பார்த்தாலும் பண கஷ்டம் இருக்கிறது, மனதில் நிம்மதி இல்லை, எவ்வளவுதான் உழைத்தாலும் பணத்தை சேமிக்க முடியதில்லை, பல கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய கோயில்களுக்கு போகலாம், நிறைய பேர் சந்திக்கலாம், பரிகாரங்களுக்காக ஓடி திரியலாம். இதற்கெல்லாம் ஒரு காரணம் வந்து சொல்லப்படுகிறது சொன்னால் பித்ருதோஷம். இந்த பித்ருதோஷம் என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது நீங்கள் சிந்திக்கலாம், இந்த காலத்தில் தான் உண்மையானு சொன்னால் உண்மை பொய்யை தாண்டி இருக்கிற விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம். முதல்ல வந்து என்னென்னு சொன்னால், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் வந்து உங்களோட வீட்டில் வந்து பண பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குது, வேலைக்கு போனால் தடையாக இருக்குது, பணத்தை சேமிக்க முடியலை, ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்குது, ஒற்றுமை இல்லாமல் இருக்குன்னா சில சில குறிகள் வந்து உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு ஏற்படுகின்ற உங்கள் வீட்டில் நிகழ்கின்ற சில சில அறிகுறிகள் உங்களுக்கு பித்ருதோஷம் இருப்பதை கட்டாயமாக எடுத்து காட்டுமாம். அது என்னென்று சொல்லி பார்க்கலாம். நீங்கள் சாப்பிடுகின்ற பொழுது உங்கள் உணவில் முடி இருந்தால் பித்ருதோஷம் இருக்கிறது. அது தவிர உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு வித்தியாசமான மணம் வீசினால் பித்ருதோஷம் இருக்கிறது. உங்கள் கனவிலே வந்து இறந்த முன்னோர்கள் அழுவது போல் அல்லது மாதிரி பேசுவது போல் ஒரு கனவு கண்டீங்கன்னு சொன்னாங்க, இறந்தவர்கள் வந்து பேசுகிற மாதிரி கவலைப்படுற மாதிரி அழுகிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குது. இது வந்து மிக முக்கியமான விஷயங்கள். இவைகள் இருக்கக்கூடாது. அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த பித்ருதோஷ நிவர்த்திகளை வந்து நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்கள் கனவில் இறந்த முன்னோர்கள் சிரிக்கிறார்கள், சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக இருந்தால் உங்களுக்கு பித்ருதோஷம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த பித்ருதோஷத்திற்கான பரிகாரங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். செய்யாமல் விட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட கஷ்டம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் என்னதான் கோயிலுக்கு போனாலும், என்னதான் செய்தாலும், என்னதான் நீங்கள் தேவாலயங்களுக்கு போனாலும், பள்ளிவாசல் போனாலும், என்னதான் செய்தாலும் அது வந்து உங்களால் போக்கொள்ள முடியாது, போகாட்ட முடியாது. எனவே தோஷ நிவர்த்திகளை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவங்க உங்களோட பரம்பரையே பாதிக்கும். அவங்க பிள்ளைகளுக்கும் அதை தொடர்ந்து கொண்டே அந்த பித்ருதோஷம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. என்று சொன்னால் அந்த உங்களுடைய இறந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இல்லாமல் போகும். அவர்களுடைய ஆத்மா மகிழ்ச்சியாக இல்லை, ஆத்மா சரியான முறையில் சாந்தி அடையவில்லை, அங்கலாய்த்து கொண்டிருக்கிறது என்றதான விஷயங்கள் வந்து சொல்லப்படுவதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதற்கு நாங்கள் பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும் என்று நம்பப்படுகிறது. அதே போல் இதைத்தால் தான் எங்களுக்கு வந்து வேலையில் கஷ்டமாக இருக்கும், பணம் கஷ்டமாக இருக்கும், சேமிக்க முடியதில்லை, என்னதான் பிரச்சனையாக இருக்கும், வீட்டில் எப்போ பார்த்தாலும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அப்படியானவர்களுக்கு வந்து பித்ருதோஷம் இருக்கும். இந்த பித்ருதோஷம் என்றால்னா இறந்த முன்னோர்களை வந்து சரியான முறையில் வந்து நாங்கள் அவர்களுக்கான ஆத்மசாந்தி பிரார்த்தனைகளோ பூஜைகளோ அல்லது இறந்த அப்புறம் குறிப்பிட்ட நாட்களுக்கு அவர்களுக்கு பிடித்தமான உணவு வகைகள் அல்லது ஒவ்வொரு நாளும் இரவில் இறந்ததிலிருந்து சில நாட்களுக்கு தொடர்ச்சியாக வாசலில் தண்ணீர் வைப்பது, இவ்வாறான சில சில செயல்களை நாங்கள் இன்றைய காலத்தில் செய்வதில்லை. ஏன்? இதெல்லாம் பழைய மூட நம்பிக்கைகள். செத்தாச்சா, புதைச்சாச்சா, எரிச்சாச்சா, போயிட்டே இருக்கணும். அதை விட்டு அந்த ரெட்டி செய்கிறோம், வெட்டி செலவு செய்கிறோம், அதெல்லாம் செய்கிறோம், தண்ணி வைக்கிறோம், சாப்பாடு கொடுக்குறோம், படத்தை வைக்கிறோம், பூ வைக்கிறோம், கும்புறோம், இதெல்லாம் முட்டாள்தனமான முன்னோர்களின் செயற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடந்து செல்கிறோம் இல்லையா? இவைகள் வந்துதான் இந்த தோஷங்கள் உருவாக காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் எங்களுடைய உறவுகள், எங்களோடு கூடவே இருந்தவர்கள், கூட வளர்ந்தவர்கள், எங்களை பார்த்தவர்கள், எங்களை பராமரித்தவர்கள் இல்லையா? அவர்கள் இறந்த போது நாங்கள் அப்படியே அவர்களை விட்டு விடுவதுதான் தோஷத்திற்கு காரணமாக இருக்கிறது. ஒரு மனிதன் நல்ல மாதிரியுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக மனநிறைவுடன் மகிழ்ச்சியாக வாழ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கட்டாயமாக தேவை என்று சொல்லப்படுகிறது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லை என்றால் எங்களால் நிம்மதியாக வாழவே முடியாது. இது சொல்லப்படுகின்ற விஷயம். எனவே நாங்கள் இனிவரும் காலங்களிலாவது எங்கள் வீட்டில் சில சில விஷயங்களை வந்து நாங்கள் அறிகுறிகளை வித்தியாசமாக கண்டால் அதற்குரிய பரிகாரங்களை வந்து நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதை நாங்கள் செய்தோம் என்று சொன்னால் நிம்மதியாக சந்தோஷமாக மன நிறைவுடன் வாழலாம். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.